செம்ம வெயிலில் வந்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே விநாயகரை வழிபட்டு அதுக்கப்புறம் தான் பைரவர் கோயில். இந்த இடத்துல வந்து மொட்டை போடுற இடம் இது.
ஏய் செல்லக்குட்டி, இங்க பாரு செல்லக்குட்டி புஜ்ஜி.
கொஞ்சம் நம்ம
ஸோ இதுதான் வந்து இந்த கோயிலுக்கு மொட்டை போடுறதுக்கும் காது குத்துறதுக்கும் காஸ்ட்டு. ஸோ மொட்டை போடுறதுக்கு 50 ரூபாய், காது குத்துறதுக்கு வந்து 50 ரூபாய்.
பேர் போட்டு கொடுக்குறாங்க.
இப்போ அந்த குட்டிக்கு மொட்டை போட போகிறோம்.
அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ மாலை
குழந்தைக்கு ஒரு மாலை, மடியில் உட்காரவங்களுக்கு ஒரு மாலை, வெத்தலை பாக்கு, தேங்காய், பழம்.
ம் ம் வாங்கிட்டு வந்து மொட்டை அடிக்கணும்.
தேங்காய் வாங்கியா
டாடி வராங்களா பாரு.
என்ன செய்யறாங்க அப்புக்குட்டிக்கு? ஒன்றும் இல்லை, பேசாம இருங்க, ஆமன்னு இருக்கணும். என்ன சிரிப்பை காணா?
என்னமோ பண்றாங்கன்னு
இல்ல, அவ போன் எல்லாம் பார்த்தோன்னு சைலண்ட் ஆயிட்டா. இதை எடுக்காங்க, நம்ம போஸ் கொடுக்கணும்ட்டு.
ம், சுகமா இருக்கு, சுகமா இருக்கு.
இல்லை, பாட்டு போட்டிருக்கோம், பாட்டு போட்டிருக்கோம்.
அவ பாட்டை அடிப்பேன்,
பாட்டுட்டு தான் மயங்கி போய் நிற்கிறா.
அதே பார்த்துட்டு இருப்பாங்க.
கண்ணுமைக்காம பாக்குறா பாருங்க. வெங்கட் வந்தாங்களா இல்லையா?
அதிசயம்ல, வீடியோ பார்த்துட்டு கம்முன்னு உட்காந்துருக்காரு.
தேங்காய் இடத்துல ஆளை காணும்.
ஏய் வெங்கட் எங்க?
இல்ல, கொழு கொழுன்னு இருக்கு.
அவாட்டுக்கு இருக்கா?
அவ கொக்கமெலன் போட்டிருக்காங்களா?
அதான் அந்த கொக்கமிலனை பார்த்துட்டு உன் பொண்ணு கம்முன்னு இருக்கா.
வீடியோ பார்த்தா அசைய மாட்டா.
அங்க பாரு, என்ன வேணா பண்ணிக்க என் தலையில, நான் பாட்டுக்கு இருக்கேன்.
அடுத்த ஒரு மட்டும் வருது பாரு.
பாட்டு போட்டா இந்த மாதிரி இது கோகோமெலன் போட்டா அப்படியே சைலண்டா உட்காந்துருவா.
பேரன் பேத்தி பேரன்.
ஏய் செல்லக்குட்டி, என்னடா அழாம இருக்க?
ஏ நோ டிஸ்டர்பிங், கம்முன்னு இருடா.
அப்படி சொல்லக்கூடாது.
என்னமா அழுகுச்சு தெரியுமா? பார்க்கவே பாவமா இருக்கு, அப்படி அழுதாங்க.
என்ன வேணா பண்ணுங்க, எனக்கு கொக்கமெலன் மட்டும் போடுங்க.
பிறக்கும் போதே இருக்குமோ? ஆ, பிறக்க முடியும்.
இல்லையா?
கோக்கமலனை பார்த்துட்டு அசையாம அழாம மொட்டை அடிச்சுக்கிறா சம்முக்குட்டி.
இல்ல அவளுக்கு தூக்கம் வேற இல்ல பிள்ளைக்கு.
அங்க பாரு, வீடியோ பார்த்துட்டு கம்முன்னு உட்காந்துருக்குது.
எத்தனை மொட்டை வேணா அடிங்க, எனக்கு என்ன வந்தது?
காது குத்தும் போது இருக்குது ஒரு கச்சேரி.
அப்பயே
அண்ணி அப்பயே அதே மாதிரி போட்டுருவோம் வீடியோவை.
எத்தனை மொட்டை வேணா அடிங்க.
அதுக்கு தான் கம்முன்னு இருப்பாக்கா, சும்மா எறும்பு கடிச்ச மாதிரி நறுக்குன்னு இறக்கிடுவாங்க.
ஆமாம்மா, அப்படி சாமி
அது ரொம்ப ஈஸி. அது 2 நிமிஷம் என்னமோ லைட்டா பண்ணிட்டு விட்டுருங்க.
வாங்க இப்படி வந்து பாருங்க.
சந்திரா, இந்த தேங்காய் அந்த வாழைப்பழத்துக்கிட்ட வை, எட்டி இவனை வைக்க சொல்லு.
எனக்கு கோகோமெலன் இருந்தா போதும்.
இருக்காடா அவன்.
அந்த அழுக்கெல்லாம் போயிருமாமா?
அது நான் தேய்ச்சி இப்போ குளிப்பாட்டுவேன்.
ஏய், ரொம்பலாம் தேய்ச்சிடாத, அதுக்காக பார்த்து பார்த்து தேய்மா.
அங்கதான் அப்படித்தான்.
கொஞ்சம் கொஞ்சமா தேய்.
என்னது
தலையில ஏதோ அழுக்கெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு சொல்றேன்.
அது நான் குளிப்பாட்டுறேன்.
அது மாங்கு இருக்கும்ல பிறந்த பிள்ளைக்கு,
வினோதமா இருக்கா?
அந்த கருப்பு
அழகுதான், அதை தேய்ச்சி விட்டா போயிடும்.
பிறந்தப்ப இருக்கும்லடா மாங்குன்னு ஒண்ணு இருக்கும். அதுதான் அப்படி இருக்கும்.
ஏய், என்னது மாங்காய்?
மாங்குன்னு சொல்லுவாங்க.
ஓ,
சரி பாப்பா, அதான் குழந்தைங்களாம் மொட்டை அடிக்கும் போது என்ன அழுவ அழுவோம்.
பட்டர்
ஆ வரேன்.
அவனுக்கு போடுங்க ஏதாவது பாட்டு.
இப்ப குளிப்பாட்டிட்டு வருவாங்க, குளிச்சுட்டு வருவாங்க.
ஹாய். இப்போ குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாகி வர
அடுத்தாப்புல நரேஷ்
டேய், எதுவும் நடக்காத மாதிரியே இருக்கா?
போகிறாங்க.
அப்படியே ஒண்ணும் நடக்காத மாதிரி ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்டி வெட்டு கைய மேல வைக்கும் போது தெரியும்.
இப்போ என்ன நெத்திச்சுடி, இப்போ நெத்திச்சுடி வைக்க முடியாது.
ஏ லைட்டா ரத்தம் வந்துட்டு இருக்கு இப்ப பிள்ளைக்கு.
அப்படியா?
சந்தனம் இருக்குல்ல.
சம்முக்குட்டி இப்போ குளிக்கிறாங்க.
யோசிக்கிறேன். இல்ல ரொம்ப சில்லுன்னு ஃபீல் ஆகுது.
சம்மு பேபி பேபி. சம்முக்குட்டி இப்போ மொட்டை அடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டாங்க. புது ட்ரெஸ் போட்டு.
இப்ப நான் என்ன பண்ணேன்? இப்ப எடுத்து போட்டுருந்தோம். இப்ப வா.
யாருக்கு? நீங்கள் ஏதாவது எடுங்க எப்படி?
இது பாயிண்ட் வச்சு காட்டுவீங்களா?
ஓ, சுண்ணாம்பு தொட்டு அடையாளம் காமிக்கிறதுக்கு எந்த இடம்ட்டு.
இதுக்கு மேல கீழே மேலே ஏத்தக்கூடாது, கம்பல் போட முடியாம போயிடும். ஓகேவாம்மா?
குத்தியாச்சு.
காலுதான்ப்பா இவனுக்கு.
இரு. ஹாய், கம்மல் போட்டு அழகா இருக்கு.
காட்டு காட்டு காமிக்கவே இல்லை.
அப்புறமா
வரலம்மா, விடுங்கம்மா.
அப்படின்னு இல்ல, இன்னும் இருந்தா நல்லா தானே. வேணும்னா அப்ப ரெண்டுத்துக்கும் போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். நன்றி சொல்லா, நன்றி நன்றி தமிழ்ல சொல்லு.
பயங்கர கோவத்துல.
பெரிய கேமரா போடுறான்.
நல்லா இருக்கா இல்லையா?
நயினார் 10 இந்த கோயில் இருக்கிற இடம். நாங்கள் சாப்பிட 3 மணி ஆயிடுச்சு. சம்முக்குட்டிக்கே மொட்டை அடித்து காது குச்சிட்டு.